வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். அன்பையும் கருணையையும் கொண்ட மனிதன் அதை உணர்ந்து தன் வாழ்விலும் செயலிலும் பின்பற்றி வாழ்வதுவே இறை வழிபாடாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். கடவுள்தான் அனைத்தையும் படைத்தான் என்றேன், கண்காது மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன். கடவுள் என்ற கச்சிலையை அறைக்குள் வைத்து பூட்டி வைத்து பின் அந்த கடவுளுக்கு பசி தீர்க்க பால் நெய் தேங்காய் பலவகையில் படைத்தேன். ஆனால் கடவுள் என்ற நிலை உணர்ந்த போது என் செய்கையெல்லாம் கண்டுகொண்டேன் சிறுவில்லை விளையாட்டாக என்று சாமிஜி ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, செயல் பயிற்சி இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சீவநிலை துளிர்க்கும் என்றோ செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் என்று ரெண்டு இருக்கு. உண்மை உணர்ந்த மகான்கள் குழந்தை பிராயத்துல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து பருவமடைகிற வரையில பெண்களும் 14 வயது நிரம்புற வரையில ஆண்களும் இந்த பக்தி மார்க்கத்துல தங்களை முழுமைப்படுத்தி கொண்டு அடுத்ததாக உள்ள இந்த ஞான மார்க்கத்துல அவங்க வந்து அடியெடுத்து வைக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும் என்பதற்காக உண்மை உணர்ந்த மகான்கள் ஏற்படுத்தியதுதான் இந்த ஆலயங்கள் அனைத்தும். ஆலயங்கள்ல மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய 7 விதமான சம்பத்துக்கள்: உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 சம்பத்துக்கள்ல ஒரு 16 அடிப்படை காரணங்களால இந்த 7 சம்பத்துக்கள்ல ஒவ்வொன்றும் மாற்றங்கள் இருக்கு. இந்த 16 அடிப்படை காரணங்கள் என்னன்னா, கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம் வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த 16 அடிப்படை காரணங்களால ஒவ்வொரு காரணங்களாலும் இந்த 7 சம்பத்துக்கள் உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் இதுல மாற்றங்கள் இருப்பதை புரிந்து கொண்டு மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில அந்த ஒரு உருவம், அதற்கு கீழே ஒரு மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட தகடு, அதற்கு மந்திர உச்சாடனம் கொடுத்து கும்பாபிஷேகம் பண்ணி அந்த ஆலயங்கள்ல அந்த உருவங்களை பிரதிஷ்டை பண்றாங்க. அப்ப அந்த ஆலயங்கள்ல சென்று நாம உற்று நோக்கும் போது இந்த 7 விதமான சம்பத்துக்கள்ல அந்த குழந்தை பிராயத்துல நிறைவு பெறுவதற்காக தான் பக்தி மார்க்கம் ஏற்படுத்தப்பட்டது. நம்முடைய ஆயுட்காலம் முழுவதும் அதே பக்தி மார்க்கத்திலே நாம இருந்து கொண்டே இருந்தோம் என்று சொல்லி சொன்னா நாம் முழுமை பெற முடியாது. இன்றைக்கு கல்வின்னு எடுத்துட்டா எல்கேஜி யூகேஜி இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு வகுப்பு குழந்தை பாடல் பள்ளின்னு சொல்லி இருக்கு, ப்ரீகேஜின்னு ஒன்று இருக்கு. இப்படி அந்த ஒரு 2.5 ஆண்டுகள்ல இருந்து 5 ஆண்டு வரை, அதன் பிறகு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரல இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக IT, diploma, +1 +2 சேர்றோம். அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸு, அதுக்கு மேலே வந்து எம்பில் பிஹெச்டி. இப்படி கல்வியில் எப்படி மாற்றங்கள் இருக்கோ அதே போல நாம் ஒவ்வொரு மனிதரும் இந்த பக்தி மார்க்கத்திலிருந்து அடுத்தபடியாக உள்ள ஞான மார்க்கத்துல பருவமடைந்த பெண்களும் 14 வயது நிரம்பிய ஆண்களும் இந்த மனம் அறிவு குழந்தை பிராயத்துல உடலுக்கு உண்டான எளிய முறையிலான உடற்பயிற்சியையும் ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த பண்பாட்டு கல்வியையும் அவர்கள் பெறும்போது மனதுக்கு உயிருக்கு உண்டான அந்த பயிற்சி பருவமடைந்ததுக்கு பிறகு பெண்களும் 14 வயது நிரம்பியதற்கு பிறகு ஆண்களுக்கும் அந்த மனவளக்கலை பயிற்சி வேதாத்திரிய பயிற்சி பெறுவார்களே ஆனால் அவர்கள் இறை உணர்ந்து அந்த இறைநிலையினுடைய சொரூபமான அன்பும் கருணையுமாக அவர்களுடைய எண்ணம் சொல் செயல்ல அந்த அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கும். தன்னை உடலை உயிரை மனதை அறிவை தினந்தோறும் தயார் செய்து கொண்டு தியான வாழ்க்கையாகவும் மௌனமாக தற்சோதனையோடு வாழும்போது குணநலம் பெற்று முழுமை பேறு பெறலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.